டாஸ்மாக் வழக்கே தடை இருக்கிறது, அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போகிறாய். பெண்களுக்கு கொடுக்கின்ற காசு தடை இருக்கிறது, அதை மீறி நீ உச்ச நீதிமன்றம் போகிறாய். அப்படி போகின்ற பொழுது ஏன் கொடிக்கு நீ உச்ச நீதிமன்றம் போக மாட்டேங்கிறாய்? என்ன காரணம்? திமுகவுக்கு உள்நோக்கம் இருக்கிறது, அதிமுகவுக்கு உள்நோக்கம் இருக்கிறது, பாமகவுக்கு உள்நோக்கம் இருக்கிறது, எல்லா கட்சிக்கும் உள்நோக்கம் இருக்கிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் மட்டும் அதை மீட்கின்ற சட்டப்படி மீட்போம் என்கின்ற எண்ணம் நமக்கு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே இருந்து கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது? பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்கிறது, அறுபது விதத்திலே ஒரு நன்மை. இலவசமாக பஸ் விட்டு இருக்கிறது, அறுபது விதத்திலே நன்மை. சனாதன சக்திகள் இந்த மண்ணிலே காணூடாமல் பார்ப்பதற்கு திமுக ஒரு கருவியாக இருக்கிறது. அந்த கருவிக்கு துணை கருவியாக இருக்கின்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். வேறு உங்களுக்கும் எங்களுக்கும் வேறு ஒன்றும் இல்லை. சனாதன சக்திகளை, இங்கே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை, ஆர் எஸ் எஸ் ஐ, இந்து முன்னணியை இந்த மண்ணிலே வராமல் தடுப்பதற்கான அரணாக இருக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய துணை முதலமைச்சர் நம்முடைய நிதியமைச்சரை பார்த்து இது உங்க அப்பன் வீட்டு சொத்தா என்று கேட்டார்களே, நான் முதலமைச்சரை பார்த்து இது உங்க அப்பன் வீட்டு சொத்தா என்று கேட்க முடியாதா? பஞ்ச நிலங்கள் உங்கள் அப்பன் வீட்டு சொத்தா? அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியாக இருந்தாலும் சரி, எவனை பார்த்து நான் கேட்க முடியாது உங்க அப்பன் வீட்டு சொத்தா? வெள்ளைக்காரன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிலமாக கிடந்த இந்த நிலங்களை பண்பட்டு பதப்படுத்தி உழவு நிலமாக மாற்றிய இந்த நிலங்களை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக எழுதி வைத்தார்களே, அந்த பஞ்சமி நிலங்களை மீட்டுக் கொடுப்பதற்கு என்ன தடுக்கிறது உங்களுக்கு? இவன் விடுதலை பெற்றால் இவன் புரட்சி செய்வான், இவன் விடுதலை பெற்றால் சனாதன தர்மத்தை இவனே அடித்து துவைப்பான். அதற்கு திமுக தேவையில்லை, திராவிட மாடல் ஆட்சியெல்லாம் தேவையில்லை. தாழ்த்தப்பட்ட மக்களே அந்த சனாதன சக்திகளை அடித்து உடைப்பார்கள். யார் வச்சிருக்கா என்ன? எந்த தர்மம் வச்சிருக்கு? அந்த தர்மத்தை சொன்னவன வாடா உன்னை செருப்ப கட்டி அடிப்பேன் கேட்கின்ற தைரியம் திராணி தாழ்த்தப்பட்ட மக்களிலே வந்துவிடும் என்பதற்காக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிலம் கொடுப்பதிலே அவனுக்கு அக்கறை இல்லை. சனாதன சக்தியிலே ஒரு தலைவர் இருக்கிறார், நான் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் என்று சொல்லி இந்த நாட்டை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். சனாதன சக்திகளுக்கு கூட அந்த தைரியம் இல்லை, அமித்ஷாவுக்கு கூட அந்த தைரியம் இல்லை, மோடிக்கு கூட அந்த தைரியம் இல்லை, எடுப்படியாக இருக்கின்ற எடப்பாடி கூட தைரியம் இல்லை. ஆனால் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவராக சொல்லி டாக்டர் படித்ததாக சொல்லுகின்ற கிருஷ்ணசாமி என்கின்ற ஒரு நபர் இந்த நாடை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தலைவர்கள் மத்தியிலே சனாதன சக்திக்கு சவுக்கடிக்கு கொடுக்கின்ற ஒரே தலைவராக நம் தலைவர் இருக்கிறார். தேர்தலிலே உங்களோடு நிற்கிறார்.
தோழர்களே, கதிரவன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தனிநபர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி அங்கே இருக்கின்ற பேருந்து நிலையத்துக்கு எதிராக எதிர் திசையிலே மறைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி தாக்கல் செய்யப்பட்ட ஒரு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் அவர் கேட்டது ஒரு கொடிமரம் தான், அதுதான் பேருந்துக்கு இடைஞ்சலாக இருக்கிறது, பேருந்து திரும்புகின்ற பொழுது அது மறைப்பதாக இருக்கிறது என்று அவர் ஒரே ஒரு ஒரு கொடிமரத்துக்கு தான் தடை செய்ய வேண்டும் என்று கேட்டார். எங்க அப்பன் குதிரைக்குள் இல்ல என்று சொல்லுகின்ற வகையில் நீதியரசர் தமிழகத்திலே இருக்கின்ற அத்துணை கொடிமரங்களையும் அகற்ற வேண்டும் என்று உத்தரவு போட்டார். உத்தரவு போட்டவுடனேயே திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய பொதுச் செயலாளர் ஒரு நீண்ட நெறிய அறிக்கை கொடுத்து அனைத்து கொடிக்கம்பத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் நீதிமன்ற உத்தரவை ஏற்று அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். அந்த அறிக்கையை எடுத்துக்கொண்டு அவர்கள் அவருடைய கொடியை அப்புறப்படுத்தினார்களா இல்லையா என்பது வேறு. ஆனால் கொடியை எடுப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிடுவதற்கு அனுமதி இருக்கிறதா? கொடி என்பது இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகிய போது அதிலே கொடுக்கப்பட்ட ஒரு உரிமையிலே ஒன்றா? கொடி என்பது ஒரு இனத்தின் அடையாளம். ஒரு காலத்திலே மக்கள் போர் செய்கின்ற பொழுது ஒரு நாட்டை, ஒரு இனத்தை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு கொடியை வைத்திருப்பார்கள். அது பாண்டியருக்கான மேல்கொடியாக இருந்தாலும் சரி, வேல்கொடியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த கொடியாக இருந்தாலும் தங்கள் இனத்தை அடையாளப்படுத்துவதற்கு, தங்கள் குழுவை அடையாளப்படுத்துவதற்கு, தங்கள் குழுதான் என்று காட்டிக் கொள்வதற்கு அவர்கள் தங்களுடைய கொடியை தூக்கி பிடித்துக் கொண்டு அப்படி பார்த்தால் ஓஹோ இவர் நம் குழுவை சார்ந்தவர் என்று அடையாளம் தெரியும். கப்பலிலே போய் போர் செய்கின்ற பொழுது கப்பலிலே தெரியாது, உச்ச உயரத்திலே அதிலே ஒரு பெரிய கொடி ஏற்றி வைத்து நாங்கள் இந்த குழுக்கு சொந்தக்காரர்கள், நாங்கள் உங்களை எதிர்த்து போர் செய்வதற்காக வந்திருக்கிறோம் என்று கொடியை அடையாளப்படுத்துவது சங்க காலத்திலே இருந்து வந்திருக்கிறது. மனித நாகரிக வளர்ச்சி அடைவதற்கு முன்னால் இரண்டு குழுவாக பிரிப்பதற்கு எலும்புகளிலே ஒரு தார்சிலையை கட்டி எடுத்து காட்டினான் என்று சங்கத்தமிழ் வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. புறநானூற்றிலே கொடிகளை பற்றி சொல்லி இருக்கிறது. அப்படி இருக்கிற சூழலில் கொடிகள் என்பது ஒரு குழுக்களின் அடையாளமாக இருந்து வந்த அந்த அடையாளம் பின்பு அரசியல் பரிணாமம் பெற்ற பொழுது அரசியல் கட்சிகளுக்கென்று ஒரு கொடியும், சங்கங்களுக்கென்று ஒரு கொடியும், சாதிக்கென்று ஒரு கொடியும், இனத்துக்கென்று ஒரு கொடியும், இப்படியாக கொடிகள் பரவலாக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி மட்டும்தான் அரசியல் கொடி வைக்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறதா என்றால் இல்லை. ஒரு தனி மனிதன் கூட எனக்கு இந்த கொடி சொந்தம் என்று வைத்துக் கொள்ளலாம் என்றால் வைத்துக் கொள்ளலாம். அது அவனுடைய அடிப்படை உரிமை, கான்ஸ்டிடியூஷன் ரைட் என்று சொல்லப்படுகின்ற அடிப்படை உரிமையாக இருக்கிற பதினைந்தில் இருந்து இருபத்தி ஒன்னு வரை இருக்கின்ற அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமைகளிலே அது ஒரு உரிமையாக இருந்திருக்கிறது. அந்த உரிமையைத்தான் சென்னை உயர்நீதிமன்றம் தடை செய்திருக்கிறது. ஒரு நபர் நீதிமன்றம் தடை செய்யப்பட்டது. உடனடியாக எழுச்சி தமிழர் அவர்கள் நீங்கள் உயர் நீதிமன்றத்திலே அதை மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. நாமும் எழுச்சி தமிழர் சார்பிலே மதுரை உயர் நீதிமன்றத்திலே இரண்டு நீதிபதிகள் அடைந்த அந்த பெஞ்சிலே மேல்முறையீடு தாக்கல் செய்திருக்கிறோம். அதை போலவே இடது கம்யூனிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அவர்களும் ஒரு மனுவை தாக்கல் செய்தார்கள். தமிழ்நாட்டிலே கொடியை பாதுகாப்பதற்காக இரண்டு இயக்கங்கள் மட்டும்தான் இந்த மண்ணிலே போராடி இருக்கிறது என்பதுதான் வரலாறு. மனுவை போட்டோம். அவர் ஒரு காலக்கெடு கொடுக்கிறார். அந்த காலக்கெடு முடிவதற்குள்ளாக நாம் உயர்நீதிமன்றத்திலே அப்பீல் செய்திருக்கிறோம். உயர்நீதிமன்றத்திலே டபுள் பெஞ்ச், அந்த டபுள் பெஞ்ச் நமக்கு எதிராக தீர்ப்பு சொல்லுகிறது என்று சொன்னால் அதை எதிர்த்து நாம் ஃபைவ் பெஞ்சுக்கு போகலாம். ஃபைவ் பெஞ்சும் நம்முடைய மனுவை தள்ளுபடி செய்ய என்று சொன்னால் நாம் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அங்கே கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் என்று சொல்லப்படுகின்ற ஏழு நபர் கொண்ட அரசியலமைப்பு பெஞ்சுக்கு நாம் போகலாம். ஒரு வழக்கு மேல்முறையீடு செய்யப்பட்டு வழக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டால், அனுமதிக்கப்பட்டு விட்டால் உடனடியாக ஏற்கனவே இருக்கிற வழக்கிலே இருக்கின்ற அனைத்தும் இயல்பாகவே தடை செய்யப்படும்.
அந்த நாட்களுக்குள்ளாக நீங்கள் வழக்குக்குள் போகவில்லை என்று சொன்னால் அதற்கு மீது அரசு எடுக்கிற நடவடிக்கைக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். ஆனால் நாம் குறித்த நேரத்தில் உயர் நீதிமன்றத்திலே வழக்கை தாக்கல் செய்து அந்த வழக்கு அட்மிட் செய்யப்பட்டு நான்கு வாரங்கள் நோட்டீஸ் அளிக்கப்பட்டு விட்டது. இந்த நிலையிலே தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் கொடியை எடுக்கிறார்கள் எடுக்கிறார்கள் என்று சொன்ன போது எனக்கு கிட்டத்தட்ட பத்து பதினைந்து மாவட்டத்தில் நாம் அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு சட்டப்படி பதில் கொடுத்து நீங்கள் அப்புறப்படுத்தக்கூடாது என்று சேலத்திலே இருக்கின்ற அனைத்து கொடிகளையும் இடிக்காமல் பாதுகாத்தோம். கடலூரிலே பாதுகாத்தோம், காஞ்சிபுரத்திலே பாதுகாத்தோம். இப்படி எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ, எங்கெல்லாம் பெரும்பான்மை மக்கள் போய் பிரச்சனை செய்கிறார்களோ அந்த இடத்திலே பாதுகாத்தோம். அப்படியே இல்லை என்று சொன்னால் மாவட்ட நிர்வாகம் என்ன செய்ய வேண்டும்? அனைத்து அரசியல் கட்சிகளையும் கூப்பிட்டு நீங்கள் யாராவது மேல்முறையீடு செய்திருக்கிறீர்களா? மேல்முறையீடு செய்யாதவர்கள் கொடியை எடுத்துக் கொள்ளுங்கள். மேல்முறையீடு செய்த கொடி மேல்முறையீடு மணி முடிவுறுகின்ற வரை நாங்கள் அப்புறப்படுத்த மாட்டோம் என்று சொல்லியிருக்க வேண்டுமா வேண்டாமா? அப்படி செய்யாமல் திடுதிடுப்பென்ற நாம் எங்கே இருப்போம், மாவட்ட எங்கேயோ நிகழ்ச்சியில இருப்பார், உடனடியாக புக்லினை எடுத்துக்கொண்டு விஏவும் தாசில்தாரும் நேரடியாக களத்திற்கு வந்து கொடிகளை இடிப்பதும், அதை தடுத்தால் காவல்துறை வந்து ஏதோ ராணுவ ஆட்சி நடப்பது போன்று போய் அவர்கள் மீது காவல்துறையுடைய ஏவுவதும், இப்படியான நடைமுறையை தமிழ்நாடு காவல்துறை பின்பற்றியிருக்கிறது.
ஆர்ப்பாட்டம் நடந்துனுக்குதே.
நான் கேட்கிறேன், இந்த மண்ணிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கட்சி கொடி இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லையா?
ஒன்றும் புரியல. ஆமா, இரு இரு, நாளைக்கு புடிச்சுன்னு வருவாரு.
நாம் தமிழர் கட்சி என்று சொல்லப்படுகின்ற சீமானுடைய கட்சிக்கு கட்சி கொடி ஏற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லையா?
கொடுத்துருக்கு, அவர் என்ன நடவடிக்கை எடுக்கிறாருன்னு பாப்போம்.
தேமுதிக என்று சொல்லப்படுகின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய கட்சிக்கு அந்த கட்சி கொடி பொது இடத்திலே ஏற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லையா? இப்படி அரசியல் கட்சிகளாக இங்கு அங்கீகரிக்கப்பட்ட எந்த அரசியல் கட்சிக்கும் ஏன் அக்கறை இல்லை என்று சொன்னால், அவர் யாருக்கும் தனியாக ஒரு இடத்தை வாங்கி கட்சி கொடி ஊனிக் கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் எங்கள் கட்சி கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே நம்முடைய புதூரிலே முதல் முதலாக எழுச்சி தமிழர் ஏற்றுகின்ற பொழுது, இது இந்த கட்சியின் கொடி, நாளை இந்த நாட்டின் தேசிய கொடியாக மாறும் என்று சொன்னாரே. உன் கட்சிக்கு வர்ணம் கொடியாக இருக்கிறது, என் கட்சிக்கு என் கட்சி தம்பியுடைய ரத்தம் கொடியாக இருக்கிறது.
உனக்கு கொடி போனால் மயிர் போனதுக்கு சமானம், எனக்கு கொடி போனால் உயிர் போனதுக்கு சமானம். உனக்கு மயிர் என்று சொன்னால் எனக்கு உயிர். என் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கு எனக்கு அவசியம் இருக்கிறது. அதற்காக சட்டப்படி நான் நடவடிக்கை எடுக்கிறேன். சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதை தமிழ்நாடு அரசு ஏன் தடுக்கவில்லை? நான் கேட்கிறேன், உச்ச நீதிமன்றத்திலே நீட் தேர்வை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதை எதிர்த்து சட்டமன்றத்திலே உன்னால் ஒரு வழக்கு, உன்னால் ஒரு சட்டம் தாக்கல் செய்ய முடியும் என்று சொன்னால், இது பல உதாரணங்கள் இருக்கிறது. நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தடைபெற்று, இப்போ டாஸ்மாக் வழக்கு, டாஸ்மாக் வழக்கே தடை இருக்கிறது, அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போகிறாய். பெண்களுக்கு கொடுக்கின்ற காசு தடை இருக்கிறது, அதை மீறி நீ உச்ச நீதிமன்றம் போகிறாய். அப்படி போகின்ற பொழுது ஏன் கொடிக்கு நீ உச்ச நீதிமன்றம் போக மாட்டேங்கிறாய்? என்ன காரணம்? எழுச்சி தமிழர் அவர்கள் இருபத்தி ஐந்தாவது நம்முடைய கட்சி வளர்ச்சியின் போது இருபத்தைந்து அடியிலே கொடியேற்ற என்று சொன்னபோது தமிழ்நாடு கிழக்க லட்சக்கணக்கான கொடியை ஏற்றியவர்கள் நம்முடைய தம்பி விடுதலை சிறுத்தைகள். அடுத்தது எழுச்சி தமிழுடைய களப்பணியில் கால் நூற்றாண்டு காலம், இருபத்தைந்து ஆண்டு காலம் கட்சி பணி, இருபத்தைந்து அடி கொடி. எழுச்சி தமிழுடைய அறுபதாவது வயது அறுபத்தோரு அடியிலே கொடியேற்ற வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த இருபத்தைந்து கொடிகள் தூக்கி அடித்து விட்டு அறுபத்தி ஓரு கொடிகளை ஏற்றியவர்கள் நம் தம்பிகள். அப்படிப்பட்ட கொடியை ஏற்றி எங்களுடைய அடையாளமாக இருக்கின்ற அதை இன்று அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். என்ன காரணம்? திமுகவுக்கு உள்நோக்கம் இருக்கிறது, அதிமுகவுக்கு உள்நோக்கம் இருக்கிறது, பாமகவுக்கு உள்நோக்கம் இருக்கிறது, எல்லா கட்சிக்கும் உள்நோக்கம் இருக்கிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் மட்டும் அதை மீட்கின்ற சட்டப்படி மீட்போம் என்கின்ற எண்ணம் நமக்கு இருக்கிறது. அந்த விதத்திலே எழுச்சி தமிழர் சார்பில் நாம் மாபெரும் ஒரு சட்ட போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம். என்பதை நான் தான் போட்டிருக்கேன். கட்சியின் வழக்கறிஞர் மாநில செயலாளர் நான் தான் அந்த வழக்கை தாக்கல் செய்தேன். நான் தான் வழக்கறிஞர் வழக்குக்கு நானே எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் பேசியிருக்கிறேன். வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது வழக்கின் தன்மையை பார்த்து வழக்கே என்ன தீர்ப்பு வருகிறதோ அப்ப அவருக்கு பின்னால் என்ன நடவடிக்கை வேணா எடுங்க. ஆனா நீங்க எடுக்க முடியாது, நான் உச்ச நீதிமன்றம் போவேன், எனக்கு அதுக்கு உரிமை இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் வரைக்கும் நான் போவேன், எனக்கு உரிமை இருக்கிறது. அதற்கான தைரியத்தை என் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே இருந்து கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது? பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்கிறது, அறுபது விதத்திலே ஒரு நன்மை. இலவசமாக பஸ் விட்டு இருக்கிறது, அறுபது விதத்திலே நன்மை. சனாதன சக்திகள் இந்த மண்ணிலே காணூலாமல் பார்ப்பதற்கு திமுக ஒரு கருவியாக இருக்கிறது. அந்த கருவிக்கு துணை கருவியாக இருக்கின்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான்.
வேறு உங்களுக்கும் எங்களுக்கும் வேறு ஒன்றும் இல்லை. சனாதன சக்திகளை, இங்கே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை, ஆர் எஸ் எஸ் ஐ, இந்து முன்னணியை இந்த மண்ணிலே வராமல் தடுப்பதற்கான அரணாக இருக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய தம்பிகள் எல்லாம் சொன்னார்கள், சட்டத்தை அப்படியே நேர்கோட்டிலே நடைமுறைப்படுத்துகின்ற நீங்கள், நேர்கோட்டிலே நடைமுறைப்படுத்துகின்ற நீங்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னாவது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டிலே இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இதுவரை பதினோரு முறை நம்முடைய நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. என்ன தீர்ப்பு? எண்பத்தி ஒன்பதுல இருபது லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம், இருபது லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆறு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கடைசியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது சட்டமன்றத்திலே சொன்னார், இரண்டு லட்சம் பஞ்ச நிலங்கள் அப்படியே கிடக்கிறது என்று சொன்னார். பதினோரு நீதிமன்ற தீர்ப்புகள், பதினோரு நீதிமன்ற தீர்ப்பிலேயும் இந்த இடம் தாழ்த்தப்பட்ட மக்களை தவிர யாரும் பயன்படுத்த முடியாது, யார் ஆக்கிரமிப்பில் இருந்தாலும் அதை மீட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பதினோரு தீர்ப்பு இருக்கிறது. அது அரசு கையகப்படுத்தியிருந்தாலும் கூட அதை எடுத்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இன்று வரை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இரண்டு சென்ட் பட்டா என்பது கிடைக்காமல் இருக்கிறது. காலம் காலமாக இந்த நாடு சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலமாக இரண்டு சென்ட் பட்டா கேட்டு தொடர்ந்து நம்முடைய போராட்டம் நடைபெற்றே கொண்டே இருக்கிறது. நம்முடைய துணை முதலமைச்சர் நம்முடைய நிதியமைச்சரை பார்த்து இது உங்க அப்பன் வீட்டு சொத்தா என்று கேட்டார்களே, நான் முதலமைச்சரை பார்த்து இது உங்க அப்பன் வீட்டு சொத்தா என்று கேட்க முடியாதா? பஞ்ச நிலங்கள் உங்கள் அப்பன் வீட்டு சொத்தா? அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியாக இருந்தாலும் சரி, எவரை பார்த்து நான் கேட்க முடியாது உங்க அப்பன் வீட்டு சொத்தா? வெள்ளைக்காரன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிலமாக கிடந்த இந்த நிலங்களை பண்பட்டு பதப்படுத்தி உழவு நிலமாக மாற்றிய இந்த நிலங்களை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக எழுதி வைத்தார்களே, அந்த பஞ்சமி நிலங்களை மீட்டுக் கொடுப்பதற்கு என்ன தடுக்கிறது உங்களுக்கு? நான் கேட்கிறேன், கிட்டத்தட்ட அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கின்ற பி கே சேகர் பாபு அவர்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு விளம்பரம் கொடுக்கிறார். அரசு நிலம் ஐம்பது கோடி நிலம் கைப்பற்றிட்டோம், அரசு நிலத்தை கைப்பற்றுவதற்கு ஐநூறு போலீஸ் போய் கைப்பற்றியது. இதெல்லாம் மாசம் மாசம் விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காரு. தாழ்த்தப்பட்ட மக்களுடைய அமைச்சராக எஸ்சி எஸ்டி மினிஸ்டராக இருக்கின்ற மதிவேந்தனோ, இதற்கு முன்னால் இருந்த அந்த அம்மையாரோ ஏன் ஒரே ஒரு சென்ட் தாழ்த்தப்பட்ட எஸ்சி லேண்டை கூட மீட்க முடியவில்லை? என்ன காரணம்?
ஏன் காவல்துறை ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை? ஏன் பி கே சேகருக்கு இருக்கிற உரிமை மதிவேந்தருக்கு கிடையாதா? பி கே சேகர் மீட்கின்ற அந்த கோயில் நிலங்களை போன்று தாழ்த்தப்பட்ட மக்களுடைய நிலங்கள் கிடையாதா? ஏன் மீட்கவில்லை? என்ன காரணம்? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிலம் கொடுத்து விட்டால் இவன் எவனோடும் கூடி கிடக்கு கிடக்க மாட்டான், விடுதலை பெற்று விடுவான். இவன் விடுதலை பெற்றால் இவன் புரட்சி செய்வான். இவன் விடுதலை பெற்றால் சனாதன தர்மத்தை இவனே அடித்து துவைப்பான். அதற்கு திமுக தேவையில்லை, திராவிட மாடல் ஆட்சியெல்லாம் தேவையில்லை. தாழ்த்தப்பட்ட மக்களே அந்த சனாதன சக்திகளை அடித்து உடைப்பார்கள். நல்லா கேட்பான் கேள்வி, என்ன ஏன்டா இன்னும் சேரியில் வச்சிருக்கேன்னு கேட்பான். என்ன ஏன் இன்னும் சேரி வச்சிருக்க? யார் வச்சிருக்கா? என்ன எந்த தர்மம் வச்சிருக்கு? அந்த தர்மத்தை சொன்னவன வாடா உன்னை செருப்ப கட்டி அடிப்பேன் கேட்கின்ற தைரியம் திராணி தாழ்த்தப்பட்ட மக்களிடத்திலே வந்துவிடும் என்பதற்காக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிலம் கொடுப்பதிலே அவனுக்கு அக்கறை இல்லை, அச்சம் இருக்கிறது. அந்த அச்சத்தை தொடர்ந்து நடைமுறையிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம் என்றால் நம் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் தான். இந்த நாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பின்பு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பின்பு பல இயக்கங்கள் வந்தது. புரட்சியாளர் அம்பேத்கர் சாகின்ற தருவாயிலே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு செத்தார். நான் எனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி எனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி என்னுடைய வேர்வை ரத்தமாக பயன்படுத்தி இந்திய அரசியலமைப்பு என்னுடைய சட்டத்தின் மூலமாக இந்த மக்களுக்கான உரிமையை நான் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். என்னால் முடிந்தவரை சமூகம் என்கின்ற தேரை நான் இழுத்து கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறேன். அடுத்த தலைமுறை தலைவர்களே, உங்களால் முடிந்தால் அந்த தேரை முன்னுக்கு இழுங்கள், இல்லை என்றால் இழுத்த இடத்திலேயே விட்டு விட்டு போங்கள். நாளைக்கு ஒருவன் திருமாவளவன் என்கின்ற ஒருவன் வருவான், அவன் அந்த தேரை இழுப்பான் என்று சொன்னான். இன்று வரை அந்த தேரை இந்த மண்ணிலே எவனும் இழுக்க முடியவில்லை. அதை இழுத்து தர தர என்று கொண்டு வருகின்ற ஒரு தலைவர் தான் நம் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன். எப்படி அவர் மட்டும்தான்? புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், நான் இந்துவாக பிறந்தேன், ஒருபோதும் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்னார். அந்த கொள்கையை பின்பற்றுவதற்கு என்று எவனாவது ஒரு தலைவர் இருக்கானா? பெரிய தலைவர் என்று சொன்ன ராம்விலாஸ் பாஸ்வான் யாரிடத்திலே போய் சேர்ந்தார்? பிஜேபியுடைய அறுவடியாக போய் சேர்ந்தார். மாயாவதி என்று சொல்லப்படுகிற மிகப்பெரிய தலைவர் யாரிடத்திலே போய் சேர்ந்தார்? பிஜேபியோட சீட்டிலே போய் சேர்ந்து கட்சியே கலைத்து விட்டு போய்விட்டார். ராம்தாஸ் அத்வாலே இன்னும் பிஜேபியிலே அமைச்சரவையிலே இருக்கிறார். இவர்கள் எல்லாம் புரட்சியாளர் கொண்டு வந்த அந்த நான் இந்துவாக பிறந்தேன் இந்துவாக சாக மாட்டேன் என்கின்ற தேரை கொண்டு வர முடியுமா?
கொண்டு வர முடியாது. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் கொள்கையை ஏற்று களமாடுகின்ற நம் தலைவர் எழுச்சி தமிழர் மட்டும்தான் புரட்சியாளர் கொண்டு வந்திருக்கின்ற அந்த தேரை இழுத்து வருகின்ற ஆற்றல் படைத்த தலைவராக இருக்கார். அப்படி ஆற்றல் படைத்த தம்பிகளை சிறுத்தைகளாகி தம்பிகளாக கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் இந்த மண்ணிலே இருக்கிறார் என்று சொன்னால் அது நம் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவனை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. போராட்டம் பண்றோம், அம்பேத்கர் எல்லாத்துக்கும் ஸ்லாட் கொடுத்துட்டு போயிட்டார், எல்லாத்துக்கும் ஸ்லாட் இருக்கு. கொடுமை பாறைகளை மீண்டும் மீண்டும் என் மக்களின் தலை மீது சுமத்தினால் அக்னி குழம்புகளை அள்ளி வீசும் எரிமலையாக இந்த சமூகம் மாறும் என்று சொல்லுகிறார். சாதாரணமா சொல்ல, கொடி எடுத்துடுவேன், அது ஒரு கொடுமை பாறை. உன் லேண்ட பஞ்சமி லேண்ட கொடுக்க மாட்டேன், கொடுமை பாறை. பொது வழியிலே உன்னை அனுமதிக்க மாட்டேன், கொடுமை பாறை. கோயிலிலே உன்னை விடமாட்டேன், கொடுமை பாறை. பொது வீதியிலே உன்னை நடக்க விடமாட்டேன், கொடுமை பாறை. கொடுமை பாறைகளை மீண்டும் மீண்டும் என் மக்களின் தலை மீது சுமத்தினால் அக்னி குழம்புகளை அள்ளி வீசும் எரிமலையாக இந்த சமூகம் மாறும் என்று சொன்னால் அது நம் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலே மாறும் என்பதை யாரும் மாற்ற முடியாது. தந்தை பெரியாரை பற்றி சொல்லுகின்ற போது சொல்லுவார்கள், தந்தை பெரியார் அவரை பற்றி பாரதிதாசன் சொல்லுவார். அந்த அந்த வரிகளுக்கு ஒரு சரியான நபர் என்று சொன்னால் அது நம் தலைவர் எழுச்சி தமிழர் மட்டும்தான். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், நெஞ்சு சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று சொன்னார். அந்த சிறுத்தை தான் நம் தலைவர் எழுச்சி தமிழர் என்று சொன்னால் யாரும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்படி இன்று எத்தனையோ தலைவர்கள் சனாதன சக்தியிலே ஒரு தலைவர் இருக்கிறார், நான் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் என்று சொல்லி இந்த நாட்டை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். சனாதன சக்திகளுக்கு கூட அந்த தைரியம் இல்லை, அமித்ஷாவுக்கு கூட அந்த தைரியம் இல்லை, மோடிக்கு கூட அந்த தைரியம் இல்லை, எடுப்படியாக இருக்கின்ற எடப்பாடி கூட தைரியம் இல்லை. ஆனால் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவராக சொல்லி டாக்டர் படித்ததாக சொல்லுகின்ற கிருஷ்ணசாமி என்கின்ற ஒரு நபர் இந்த நாடை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தலைவர்கள் மத்தியிலே சனாதன சக்திக்கு சவுக்கடிக்கு கொடுக்கின்ற ஒரே தலைவராக நம் தலைவர் இருக்கிறார். தேர்தலிலே உங்களோடு நிற்கிறார்.